சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாத தொடக்கத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் ஐயப்பன் பற்றின புது புது தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஹரிவராசனம் பாடல் பற்றி தெரியாத ரகசியமும் முழு பாடல் விளக்கமும் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹரிவராசனம் அப்படின்றது சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஒவ்வொரு நாள் இரவும் நடை சாத்தப்படுறப்போ பாடப்படக்கூடிய பக்தி பாடல். இது இறைவனான ஐயப்பனை உறங்க வைக்கிறதுக்காக பாடப்படக்கூடிய தாலாட்டு பாடல்னு சொல்லலாம். இந்த பாடலை இசைக்கிறது சபரிமலையில பல வருஷமா தொடரக்கூடிய பழக்கமாவே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல புல்லாங்குழல் வாசித்து நடை சாற்றக்கூடிய பழக்கம் தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த கம்பங்குடி சுந்தரம் குளத்து ஐயர் அப்படின்றவர் ஹரிவராசனம் பாடலை இயற்றினாரு. அன்று முதல் இந்த பாடலை சபரிமலையில நடை சாத்தப்படுறப்போ பாடப்பட்டு வந்தது. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல திரைப்படத்துல பாடலா காந்த குரலோன்னு போற்றப்படக்கூடிய பாடகர் கே ஜே யேசுதாஸ் பாடினாரு. அதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் யேசுதாஸோட குரல்ல உருவான ஹரிவராசனம் பாடல் தான் சபரிமலையில ஒலிச்சிட்டு வருது. இந்த பாடலை ஐயப்பனை மட்டும் இல்ல, ஐயப்பனோட பக்தர்களையும் தூங்க வைக்கக்கூடிய விதமா அமைக்கப்பட்டிருக்கக்கூடியதா நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பாடலோட முடிவுலையும் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பான்னு இருமுறை கூறி முடிக்கணும். ஹரிவராசனம் முழு பாடல் மற்றும் அதோட அர்த்தத்தை பத்தி பார்க்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிறத பாருங்க. அரியாகிய திருமாலின் ஆசிகள் நிறைந்தவர், பேரண்டத்தை இயக்குபவர், அரியின் அருளின் சாராம்சமாக இருப்பவர், உமது தெய்வீக பாதங்களை வணங்குகிறோம். தீய சிந்தனைகளை அளிப்பவரே, இந்த அண்டத்தை ஆள்பவரே, அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். சரணடைவோரின் பாடலை விரும்புபவர், பக்தர்களின் மனதில் நிறைந்தவர், பக்தர்களை ஆள்பவர், ஆடலை விரும்புபவர், உதிக்கும் சூரியன் போல பிரகாசிப்பவரே, உயிர்களின் வேந்தரே, அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். உண்மையின் உணர்வாக இருப்பவர், எல்லா உள்ளங்களின் விருப்பமாக இருப்பவர், பேரண்டத்தை படைத்தவர், சுடரொளி வீசும் ஒளிவட்டமாய் திகழ்பவர், ஓம் எனும் மந்திரத்தின் ஆலயம் நீங்கள், பக்தர்களின் பாடல்களை விரும்புபவர் நீங்கள், அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். குதிரையை வாகனமாக கொண்டவரே, அழகிய திருவுருவம் கொண்டுள்ளவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட தண்டாயுதத்தை ஏந்துபவர், ஒய்யாரமானவர் என்னுடைய குரு நீங்கள். பக்தர்களின் பாடல்களை விரும்புபவரே, அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். மூ உலகாலும் வணங்கப்படுபவர், கடவுளர்களின் ஆன்மாவாக திகழ்பவர், சிவனின் உருவமாக இருப்பவர், தேவர்களால் வணங்கப்படுபவர், உங்களை தினந்தோறும் மூன்று முறை வணங்குகிறோம். எங்கள் மனம் நிறைந்தவர் நீங்கள். அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். அச்சத்தை அளிப்பவர், செழிப்பை கொணர்பவர், இந்த அண்டத்தை ஆள்பவர், திருநீற்றை ஆபரணமாக அணிந்தவர், வெள்ளை யானையை வாகனமாக கொண்டவர் நீங்கள். அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். இனிமையான மிருதுவான புன்முறுவல் உடையவரே, அழகிய திருமுகத்தை உடையவரே, இளமையும் மென்மையும் உடையவர், சொக்க வைக்கும் பேரழகையும் யானை, சிங்கம், குதிரை போன்றவற்றை வாகனமாகவும் கொண்ட நீங்கள் அரி மற்றும் அரணின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம்.
பக்தர்களால் நேசிக்கப்படுபவர், பக்தர்களின் வேண்டுதல்களை பூர்த்தி செய்பவர், வேதங்களால் துதிக்கப்படுபவர், ஞானியரை ஆசீர்வதிப்பவர், வேதங்களின் சாராம்சம் நீங்கள், தெய்வீக இசையை ரசிப்பவர் நீங்கள், அரி மற்றும் அரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஐயப்பன் பற்றி இன்னொரு தகவல்ல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.